மகாகவி பாரதி கூட சொன்னார் ஆதலால் காதல் செய்வேன் காதல் செய்யும் போது சமூகத்தில் அந்த சாதி பாகுபாடு அது வேற இல்லாத இடத்துல பிரச்சனையை உண்டாக்கி இந்த சமூக பிரிவினை ஏற்படுத்தி தான் வீசிக்காய் வரும் பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்பட்ட இடத்துல வீசிக்காய் வந்து போராடி ஒரு விஷயத்தை சாதிச்சிருக்கு சொல்லுங்க இருந்து வந்தார் வந்துட்டு உடனே துபாய்க்கு போயிட்டாரு அந்த வெக்கேஷன் அவருக்கு அவ்வளவு முக்கியமாக இருக்கு அந்த வெக்கேஷனுக்கு கொடுக்குற ப்ரிவிலேஜை விட இந்த கரூர் இன்சிடென்ட் ப்ரிவிலேஜ் முக்கியம் கூட அவருக்கு தெரியும் வந்து நடந்து இந்தியன் பாலிடிக்ஸ் வரலாற்றிலே இப்படி ஒரு சோகம் நடந்தது கிடையாது சீன பத்திரிக்கல வருது அமெரிக்கா பத்திரிக்கை வருது உலகமே இந்த சோகத்திற்காக தமிழகத்தை திரும்பி பார்க்கறது கரூர் கடந்தோயரத்தில் துபாய் ட்ரிப்பை விட விடுற அளவுக்கு கூட இது உங்களுக்கு தெரியல அப்படின்னா யார் தான் இந்த ஆட்சியில் ஓன்னைஸ் எடுத்துக்கிட்டே ஒரு கிட்னி திருடு இன்னைக்கு பாருங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களே கிட்னி முறைகேடு இதுதான் திராவிட மாடலுடைய வெற்றி எவ்வளவு நீதிமன்றம் கஷ்டப்படுது கண்டிப்பா ஒரு எஃப்ஐஆர் கூட கூடலைப்பா கட்டட தொழிலாளியுடைய பொண்ணு வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்படுற அந்த என்ன பண்றாங்க நிறுவனப்படுத்தி அடிக்கிறார்கள் ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள் தாமரை டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம் இன்று முதல் நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் மாநில செயலாளர் வழக்கறிஞர் அஸ்வதாமன் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார் சார் வணக்கம் சார் வணக்கம் திண்டுக்கல்ல இந்த ஆணவ படுகொலை அப்படிங்கிறது வந்து இப்போ அடுத்தடுத்து அடுத்தடுத்து இதாக இது வந்து அறுபத்தி நான்காவது படுகொலையாக வந்து பார்க்கப்படுது இதுல ராமச்சந்திரன் அப்படிங்கக்கூடிய ஒரு இளைஞரே வந்து வேற்று சமூகத்து பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அவர் வந்து மருமகனை வந்து துண்டு துண்ட வெட்டி அது வந்து பிற்பட்ட பகலில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு இதற்கான தனிச்சட்டம் கொண்டு வரணும் நாங்க இதுக்காக வந்து நாங்க திமுக முன்னாடி நிற்கும் ஆனால் இந்த சம்பவத்தை இந்த கெவின் வழக்கு வந்து பெருசாக பேசப்பட்டது ஆனா அதுக்கப்புறம் இந்த சம்பவத்தை யாருமே எடுத்து பேசவே இல்லையே சார் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வேங்க வந்து சொல்றங்களா ஆணவ படுகொலைகள் தமிழகத்தில் பழகிவிட்டது நீங்கள் சொல்கிறீங்கள கவின் விவகாரம் பெருசாக பேசப்பட்ட அதுக்கு அடுத்து இம்மிடியேட்டாக திண்டுக்கல்ல ஒரு ஆணவ படுகொலை நடக்கும் ஆனால் அது வந்து யாருமே ஏன் பேச ஆணவ படுகொலைகள் பழகி விடுத்த அளவிற்கு சமூகம் இன்றைக்கு ஒரு மோசமான நிலையை அடைந்திருக்கிறது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் இன்டர் மேரேஜஸ் முன்னாடிலாம் நடக்காமல் இருக்குது நடந்துக்கிட்டு தான் இருக்குது நடந்துக்கிட்டு தான் இருக்குது அந்த லப்பர் பந்துன்னு கூட ஒரு படம் வந்தாங்க அதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அந்த கெத்துங்கிற பையன் அந்த கேரக்டர் அவர் லவ் மேரேஜ் மாதிரி கட்டுறாங்க இன்டர் அப்படிதான் கேஷுவலாக போய்டுவோம் அதாவது என்னென்னா மேக்சிமம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பட்டியல் சமூகத்தில் லவ் பண்ணி ஒருத்தவங்க காரணமாக அந்த அந்த ஃபேமிலியிலேருந்து ஐசோலேட் பண்ணிவிடுவாங்க ஒதுக்கி வச்சுருவாங்க பேச்சுவார்த்தை இருக்குது அது இவ்வளோ தான் இருக்கும் இந்த மர்டருங்கிற லெவலுக்குலாம் இருக்காது படுகொலை பண்றது அப்படிங்கிற அளவில் இருக்காது நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆணவ நைன்டிஸ்க்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும் நீங்க வந்து நம்ம காலத்தில் முன்னேறிக்கிட்டே போகிறோம் சாதியெல்லாம் இப்போ யார் சார் பார்க்கறான்னு சொல்லிகிட்டே இருக்கோம் ஆனால் ஒரு பக்கம் ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டே இருக்கேன் கவனிக்கிறீங்களா முன்னாடி வந்து இல்லைங்க இந்த பையனோ பொண்ணோ வேற வேற சோ கால்டு நான் லோ காஸ்ட்ன்னு சொல்லல சோ கால்டு லோ காஸ்ட்ல கல்யாணம் பண்ணிட்டாங்க இப்போ ஓபிசிக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா மர்டர் நடக்க போறது இல்லை சோ கால்டுல்டு காஸ்ட்ல பண்ணுவோம் தான் மர்டர் வருது இந்த மேட்ரு எப்போ உங்களுக்கு ரேஷியோ அதிகமாகுது நீங்கள் ஒரு பக்கம் என்னென்னா இல்லைங்க யாரும் சாதி பார்க்குறதில்ல பார்க்குறதுலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க ஆனால் ஒரு பக்கம் ஆணவப் படுகொலைகள் நடந்துக்கிட்டே இருக்கு எப்போ இது ஆணவப் படுகொலைகள் அதிகரிச்சுது அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிறது நிறைய பேர் கையா கையாமுயா கையாமான்னு கத்த போகிறாங்க ஆனால் நீங்கள் உண்மை ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள் உங்களுக்கு எப்போ இது ரேஷியோ அதிகமாகுது அப்படின்னு சொன்னால் இது ஒரு மூமெண்ட்டாக நீங்கள் ஆரம்பிச்சி அப்போ சமூகத்தில் இது ஒரு மூமெண்ட்டாக நடக்குதுன்ற ஒரு எண்ணம் வரும்பொழுது அதை ப்ரொடெக்ட் பண்ணுங்கிற ஒரு எண்ணம் அதிகமாகி ஆணவ படுகொலைகள் வருது இந்த மூமெண்ட்டாக நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ விடுதலை சிறுத்தைகளை நான் பிளேம் பண்ண போகிறேன் விடுதலை சிறுத்தைகள் மட்டும் கிடையாது கம்யூனிஸ்டில் இந்த விஷயத்தை ஆரம்பித்தாங்க கம்யூனிஸ்டில் இளைஞர்களுக்கு கேம்ப் நடத்துவாங்க அந்த கேம்ப்ல இந்த விஷயத்தை பேசினாங்க இதெல்லாம் நடந்தது இப்போ தான் எனக்கு தெரியாது யாராவது ஐயோ இப்படிலாம் கிடையாது அஸ்வதாமன் அபாண்டமாக படி சொல்கிறான் என்கிட்ட என்னுடைய இருக்கான் அந்த கேம்ப் அட்டன் பண்ணுவேன் நீங்கள் எப்படி ட்ரைனிங் கொடுப்பீங்கன்ற வரைக்கும் அவன் சொல்லுவான் ஓப்பனா சொல்ல வைப்பேன் உங்க இருந்து எங்களால் மாறி இருக்கான் இந்திய தத்துவவாதியாக அதிகா மாற புரியுதுங்களா இது ஒரு மூவா சோசியல் ஈக்வாலிட்டிக்கான ஒரு மூமெண்டா நீங்க கொண்டு பொழுது மகாகவி பாரதி கூட சொன்னார் ஆதலால் காதல் செய்வீர் காதல் செய்யும்போது சமூகத்துல சாதிப்பாக பாடலாம் அது வேற இயல்பா காதல் நடத்தினா பிரச்சனை இல்லை அது சமூகத்தில் ஒரு இம்பாலன்ஸ் கிரியேட் பண்ணாரு ஒரு மிகப்பெரிய ஒரு எம்பத்தி என்ன சொல்கிறது இது ஒரு பெரிய மூமெண்ட்டாக வருது மூமெண்ட்டாக வரும்பொழுது அதை வந்து நம்ம அதை அதை நான் நியாயப்படுத்துகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க தயவு செஞ்சு அந்த ஒரு எண்ணம் எங்கேருந்து வருதுன்னா இது மூமெண்ட்டாக நடக்குதுன்றது தெரியும் போது தான் வரும் இது மூமெண்ட்டாக பண்ணது இவங்க எல்லாமே பண்ணாங்க பீசிக்காக பண்ண இப்போ சரக்கு இருக்குது மிடுக்கு இருக்குது அதனால் எங்ககிட்ட வராங்கன்னு திரும்ப அவ்வளோ பேசினார்ல அதெல்லாம் இப்போ மூமெண்ட்டாக நடந்துருக்குன்றது நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றுக்கிறது கிடையாது விடுதலை சிறுத்தைகளில் ஒரு நிர்வாகி சொல்றாரு ஒரே வருஷத்துல நான் வந்து ஆயிரம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் எத்தனை கல்யாணம் நடந்தாரு நீங்க இங்க மெட்ராஸ்ல அதை வச்சு ஒரு திரௌபதி படம் எடுத்தாங்க பாத்தீங்களா ஒரே ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல அத்தனை அத்தனை கல்யாணம் நடந்தது நடக்கவே இல்லைன்னு முழு பூசணியா யாரும் மறைக்க முடியாது இது ஒரு மூமெண்ட்டாக நடந்தது இது வந்து நாங்க ஒரு சோஷியல் ஈக்குவாலிட்டிக்காக இந்த மூவ் பண்ணோம்னு ஒரு குரூப் ஆப்போசிட் இந்த கொலைகள் அதிகரிச்சுடையுது நான் மறுபடியும் சொல்றேன் இந்த கொலைகளை நியாயப்படுத்துறதுக்கான இது சொல்லலை ஆனா இது இந்த நான் சொல்ற இந்த வருஷத்துக்கு அப்புறம் அதிகமா இருக்கா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க கண்டிப்பா சார் அதிகமாக இருக்கு ஆனா இப்போ இந்த கெவின் விவகாரத்தில் வந்து வந்து அவங்க தலையெடுத்து எடுத்து பேசினாங்க ஆனா திண்டுக்கல் விவகாரம் பெருசா பேசப்படவே இவங்க எந்த இங்க பேசினாங்க நீங்க நாலு வருஷத்துல எந்த ஆணவப் படுகொலைக்கு விடுதலை சிறுத்தைகள் பேசுறீங்க விடுதலை சிறுத்தைகளை எப்படி எதிர்பார்ப்பீங்க விடுதலை சிறுத்தைகளை நீங்க எதிர்பார்க்கறீங்க எனக்கு புரியல நீங்க பூவை ஜெகன்மூர்த்தி பேசுறாங்க பாருங்க நிறைய பட்டியல் சமூகத்துல நிறைய தலைவர்கள் இருக்காங்க அவங்க எல்லாம் பேசுறாங்களா பாருங்க இவரையும் எதிர்பார்க்கறேன் இவர் சார் இப்ப லாஸ்டான் நடந்த ஒரு ஆனந்தி முதல்ல இந்த மாதிரி பட்டியல் சமூக மக்களுக்கு பெருமக்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிக்கு எதிராக திருமாவளவன் அவர்கள் பேசுவார் என்று நீங்கள் எதிர்பார்ப்பது அறிவுக்கு ஒவ்வாத செயல் அவர் என்னைக்கு பேசிருக்காரு லாஸ்டா நடந்த அந்த கவின் அந்த விவகாரத்துல சரி ஆர்வலுக்கு சப்போர்ட் பண்ண வேலுக்க அவருடைய அவர் அப்படி சப்போர்ட் பண்ணாரு ஆனா இந்த விவகாரத்தை அவர் பண்ணலீங்க அவரால வெளில வரலைங்க சார் நீங்க வேங்க மீடியா எல்லாமே அந்த நேரத்துல ஷாக் ஆச்சு கவின் விவகாரத்தில் மீடியா எல்லாமே ஷாக் ஆச்சு நல்லா ஒரு படித்த பையன் ஏன் இதை மாதிரி பண்ணீங்க இது வந்து டோட்டல் சமூகமுமே அதை பேசுச்சு வீசிக்கா அதை ஒன்றும் பண்ணலை வீசிகாவா என்ன மேட்டர் பேசிச்சு நவீனா மேட்டர் தெரியுங்களா உங்களுக்கு விழுப்புரத்தில் ஒரு முப்பத்தி ஆறு வயசு ஒருத்தன் பதினோராம் கிளாஸ் பொண்ணை லவ் பண்ணுறான்னு சொல்லி அந்த பொண்ணை கொண்டு போட்டாங்க அதை எல்லா மீடியாவும் பேசிச்சு இந்த மாதிரி மேட்டர் தான் இவங்கெல்லாம் பேசியிருக்காங்களே ஒழிய பட்டியல் சமூக மக்களுக்கு கண்டிப்பா மேல் பாதியில அஞ்சு கோயில் இருக்கு நாலு கோயில்ல வன்னியர் சமூகமும் பறையர் சமூகமும் ஒன்னா போய் ஒன்னா நின்று ஒன்னா சாமி கும்பிட்டு ஒன்னா பலி கொடுத்து ஒன்னா கற்பூரம் ஏத்தி ஒன்னா வருது திரௌபதி கோயில் குலதெய்வம் கோயில் அங்க அந்த அந்த திரௌபதி யாரெல்லாம் வந்து குலதெய்வமா ஏற்றுக்கிறாங்களோ அவங்க தான் உள்ள போவாங்க கேஷுவல் உங்க குலதெய்வத்தை நா கும்பிடுவோம் நீங்க கும்பிட போறீங்க குலதெய்வம்ன்றது என்னங்க அந்த குடும்பத்துல வாழ்ந்து மறைந்தவங்க தாங்க குலதெய்வமா வைக்கப்பட்டிருக்காங்க இது ஒரு ப்ராப்ளமாக கிரியேட் பண்ணி அந்த ரெண்டு இருந்த ரெண்டு சமூகத்தை நீங்க வந்து பிரிச்சு விட்டீங்களே இல்லாத இடத்துல பிரச்சனையை உண்டாக்கி இந்த சமூக பிரிவினை தான் வீசிக்கா வரும் பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்பட்ட இடத்துல வீசிக்கா வந்து போராடி ஒரு விஷயத்தை சாதிச்சிருக்கு சொல்லுங்க கர்ணன் படம் எடுத்தாங்க ஞாபகம் தேவேந்திர வேளாளர் கர்ணன் தனுஷ் நடிச்சாரு இல்லைங்க ஒரு படம் அது வந்து இவரு நடத்தினது யாரு கிருஷ்ணசாமி அந்த படத்தோட உண்மையான ஹீரோ யாரா இருந்திருக்கணும் டாக்டர் கிருஷ்ணசாமி தான் அந்த படத்துல காட்டல நான் அதுக்காக சொல்ல வரல சொன்னாதான் புரியுன்றதுக்காக சொல்றேன் அந்த விஷயத்தை அவர் சாதிச்சு காட்டினாரு போராடினாரு திருமாவளவன் என்ன போராடி இருக்காரு குடி தாங்கியில டாக்டர் ராமதாஸ் அவர்கள் போராடி இருக்காரு அதுக்காக தான் தமிழ் குடி தாங்கின்னு சொல்லி திருமாவளவன் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு படம் கொடுத்தார் பொது சூடு பொது சூடுகாடு அதாவது வன்னியருக்கு தனி சூடுகாடு பறவை சமூக மக்களுக்கு தனி சுடுகாடு இவர் இப்போ அங்கே ஊர் ஒரே சுடுகாடா பொதுவாகினார் எல்லா ஒரு இடத்துல போதும் இந்த பத்துல அவங்க வருவாங்க நான் சுமந்துட்டு வரேன் சுமந்துட்டு வந்தார் பறவை சமூக சார்ந்தவருடைய அந்த டெட்பாடியை இவர் சுமந்துட்டு போனார் நீங்க திருமாவளவர்கள் என்ன இந்த மாதிரி இந்த சார் மாதிரி ஒரு சமூக புரட்சி போராட்டங்களை பண்ணியிருக்காரு சார் காட்டுங்க நீங்க இனிமே இன்னும் ஒரு தடவை சார் இந்த மாதிரி திண்டுக்கல்ல இந்த மாதிரி ஒரு நடக்குது பிஜேபி குரல் கொடுக்குறதுன்னு கேளுங்க இல்ல பிஜேபி குரல் கொடுத்துருக்கா கேளுங்க இந்த மாதிரி நியாயமா பட்டியல் சமூக மக்களுக்காக போராடுற கட்சியை பார்த்து கேளுங்க வீசிகாது என்னைக்கு செய்யாது சார் அது மட்டும் வேலுக்கு முதல்ல போனது நாங்கதான் பிஜேபி தான் போச்சு சார் இப்போ வேங்கை வயல் விவகாரத்துக்கு வந்து திருமாவளவனும் அவரும் பேசி இருந்தாரு இல்லையா ஆனா இப்ப மதுரையில வந்து அதே மாதிரி வந்து திருநெல்வேலியில ஒரு பட்டியல் சமூக இளைஞனை ராத்திரி பூரா வச்சு அடிச்சு கொடுமைப்படுத்தி முகத்துல சிறுநீர் கழிச்சு கொடுமைப்படுத்தி அவனை வந்து விரட்டினாங்க சார் இப்போ திருமாவளவன் குரல் கொடுத்துச்சு வீசிக்கா இதுக்கு ஏன் வரலன்னு நான் கேட்க வரல சார் இப்போ மதுரையிலயே இதே மாதிரி ஒரு சம்பவம் உங்களை மட்டும் சொல்லுங்க நிறைய பேர் அவரை எதிர்பார்க்கறீங்க அவர் ஏதாவது ஒண்ணு பண்ணிருந்தா தான் நீங்க எதிர்பார்க்க முடியும் இல்ல இப்படி ஒரு சம்பவங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு இப்போ அவர் மேல் பாதி மாதிரி நல்லா இருக்கிற ஊர்ல பூந்து இப்ப கலவரத்தை உண்டு பண்றதான் வருவாரு ஒழிய உண்மையிலே யாருக்காவது பிரச்சனை இப்ப அவருடைய மாவட்டத்துல இரட்டை கோலை எத்தனை இடத்துல இருந்தது இவர் போய் எங்க ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது பண்ணாரு சொல்லுன்னு பார்ப்போம் கிடையாது ஒண்ணு கிடையாது நீங்க வரலாறு நீங்க யாராவது சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆனால் இவ்வளவு பெரிய விஷயங்களையுமே வந்து மூடி மறைத்து கொண்டு இருக்கு தமிழக அரசு இன்னைக்கு இந்த சட்டப்பேரவை கூட்டம் வந்து இப்படி நடந்துட்டு இருக்கு இவ்வளவு விவகாரங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு ஆனா தமிழக அரசு யார் மேலேயும் அப்படிங்கிறது ஒரு சமூக அவமானம் நல்லா புரிஞ்சவங்க ஒரு சமூக அவமானம் இது எப்படி தீர்க்கப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே உரையாடல் நடத்தி ஆகணும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் அப்படின்னு சொல்கிறீங்க அதுக்கான அவசியமே இல்லைன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற சட்டங்களே ரொம்ப மிக கடுமையாக தான் இருக்குது இப்போ ஆணவ படுகொலை பண்ணுறீங்க ஒரு இடத்துல நடக்குது எஸ்சிஎஸ் டேக்ட் வந்துடும் எப்படி பார்த்தாலும் மர்டர் பனிஷ்மெண்ட்லேயே ஹையெஸ்ட் பனிஷ்மெண்ட் தான் கிடைக்குது இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டை தூக்கு கொடுத்தாங்க ஞாபகம் வருங்களா அந்த உடுமலைப்பேட்டை சங்கர வழக்கு ரெட்டை தூக்கு கொடுத்தாங்க இதுக்கு மேலே என்ன நீங்கள் தனியாக அந்த சட்டத்தில் கொண்டு வர போகிறீங்க பெயில் கிடையாது பெயில் கிடையாது ஏற்கனவே கொடுக்குறது எக்ஸ்ட்ரீம் பனிஷ்மெண்ட் தான் கிடைக்குது விரைவாக தான் நடக்குது இது எல்லாமே ஆல்ரெடி சட்டத்தில் இருக்கு ப்ரொவிஷன்ஸ்ல இருக்கு எஸ்சிஎஸ்டி ஆக்டில் இருக்குது இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஐபிசிலையுமே இருக்கு உங்களுக்கு இதை தாண்டி நீங்க புதுசாக சட்டத்தில் ஒரு ப்ரொவிஷன் கொண்டு வர போறதில்ல என்ன கொண்டு வர முடியும் இதெல்லாம் அரசியலுக்காக நீங்கள் சும்மா சொல்லிக்கிறது நான் தனிச்சட்டம் கொண்டு வரதுக்காக நான் போறானேன் உண்மையாகவே சமூகத்தில் இதுக்கான உரையாடல் வேணுமா வேணாமா இல்ல சார் அதுக்கு தான் நான் இப்போ என்னன்னா மழைக்கால கூட்டத்தொடர்ல தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு ஆஹ் இந்த கரூர் விவகாரத்துலையும் வந்து யார் மேலையும் பழி போடுறதுக்காக வந்து நாங்க இதை வந்து செய்யல தமிழக அரசு காவல்துறை இன்னைக்கு மக்களுக்கான பாதுகாப்பில் வந்து நாங்க வந்து அயராத உழைக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு சட்டப்பேரவையில சொல்லியிருக்காரு சார் அதுக்காக தான் இந்த கேள்வியை நான் சட்டப்பேரவையில் முதல்ல இனி முதலமைச்சர் ஒரு பொறுப்பான முதலமைச்சராக நடந்து கொள்ளவில்லை சபாநாயகர் ஒரு சபாநாயகராகவே நடத்துக்கொள்ளுது நீங்க கேள்வி கேக்கிறீங்க நான் பதில் சொல்றேன் இன்டர்வியூ ஆரம்பிக்குது நீங்க கேள்வி கேட்கறீங்க நான் பதில் சொல்றேன் நீங்க கேள்வி கேக்கறதுக்கு முடியும் நிறுத்துக்கமா நான் முதல்ல என் பதில் சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னா அது எப்படி நியாயமா இருக்குமா இல்ல முதலில் முதல்வருக்கு வந்து அனுமதி அளித்த பிறகு அது நீங்க எதிர்க்கட்சியில என்ன கேள்வி கேட்க போறாங்கன்னே தெரியாம முதலமைச்சர் படிங்க பல் இல்ல அவங்க ஏற்கனவே மனுக்கள் நாங்க இதெல்லாம் வந்து பேச போறதாக சொல்றது முதல்வர் பேசும்போதே சொல்லி எதிர்க்கட்சிகள் என்ன குற்றச்சாட்டு சொல்ல போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது அப்ப எப்படி நீங்க பதில் சொல்வீங்க ஒருவேளை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இல்ல இல்லங்க உங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல இந்த பிரச்சனை எல்லாம் இல்ல இதுதான் பிரச்சனை புதுசா ஒரு பிரச்சனையை சொல்லப் போறாரு எப்படி உங்களுக்கு தெரியும் சொல்லவா சொன்னா உங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது ஏன்னா எழுதி வச்சுதான் நீங்க படிப்பீங்க ஏர்போர்ட் போட்டு பிரஸ் மீட் பாத்தீங்கல்ல நீங்க கேட்க போகிற கேள்விக்கான அடுத்த கேள்விக்கான பதில் ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன கேக்குறாருன்னு உங்களுக்கு தெரியாது அப்புறம் எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டதற்கான அடுத்த பதில் சொல்ல முடியுமா முடியாது அவர்கள்ட்ட போய் அப்படின்ட்டாங்க அவரு ஒண்ணு இல்ல இல்ல முதல்ல வந்து முதலமைச்சர் விளக்கம் கொடுத்துருவாரு அப்புறம் நீங்க கேள்வி கேளுங்க சரி இவங்க கேள்விக்கு யார் பதில் சொல்லுவா அதை முதல்ல பதில் சொல்லிட்டாரு எங்க நீங்க சொன்ன பதில் இல்லாத விஷயத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறாரு அது எப்படி பதில் ஆகும் கேள்வியே கேட்காம நான் பதில் சொல்றேங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அறிவு கோவாத செயல் இல்ல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா வேண்டும் என்று என்ன சொல்ல வர்றாரு புதுசாக கேள்வி கிட்ட எனக்கு தெரியாது பா இருக்கிறது தான் நான் துண்டிச்சுட்டு பார்த்தேன் படிப்பேன் இருந்தாலும் பிரஸ் மீட்டா இருந்தாலும் மீட்டிங்கா இருந்தாலும் சீட்ல இருந்தாலும் படிப்பேங்கிற திட்டம் போட்டு பிரச்சனையை தூண்ட வேண்டும் என்றே எதிர்க்கட்சி தரப்பு வந்து இன்னைக்கு வேற என்ன சொல்லுவாங்க வேற என்ன சொல்லுவாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு நான் கேக்குறது என்னைக்காவது நீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஒரு தடவை கருணாநிதி அவருடைய ஆட்சி காலத்துல ஜெயலலிதா அம்மையார் வந்து வந்து யூஸ்வலாக சட்டசபைக்கு எதிர்கட்சியாக இருக்கிறப்போ யூஸ்வலாக வர்றதில்ல அந்த டைமில் இந்த இந்த ஒரே டைமில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதிமுக எம்எல்ஏ எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க எல்லாம் ஜெயலலிதா அம்மையார் தவிர ஏன்னா அவங்க வரல அடுத்த நாள் ஜெயலலிதா அம்மையார் மட்டும் போய் அங்கே இருந்தாங்க மொத்தமாக இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் இது எதிரில் ஒரே ஒரு ஆள் எதிரில் கேள்வி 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 அந்த அதாவது முந்தைய ஆட்சி காலத்தில் இந்த அம்மாவுடைய ஆட்சி காலம் என்ன நடந்தது எல்லாத்துக்கும் அந்த அம்மா பதில் சொன்னாங்க சொன்னாங்களா சரி கருணாநிதி அவர்கள் கூட சொல்கிறேன் ஸ்பான்டேனியஸா பதில் சொல்லுவார் இப்போ கூட நிறையெல்லாம் எடுத்து வீடியோ எல்லாம் வரும் ஸ்பான்டேனியஸா பதில் சொன்னார் நான் இவங்க அப்பாவே கூட சொல்கிறேன் உங்களுக்கு அது வரல உங்களுக்கு பேப்பரில் இருக்கணும் ஏன்னா இங்கே என்ன நடக்குது ஆட்சின்னு உங்களுக்கு தெரியாது இங்கே என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியாது எழுதி கொடுத்ததா அப்படியே படிச்சிருவீங்க தமிழ்நாடு பொற்காலமாக இருக்குது தமிழக மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்கான்னு எழுதி கொடுப்பாங்கன்னு நீங்கள் படிச்சிருவீங்க ஆனால் இங்கே எல்லாம் நரக வேதனையில் இருக்காங்க எப்படா இந்த ஆட்சி தூக்கி போடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது தான் சொல்கிறோம் இது ஒரு டிராமா கம்பெனி திராவிட மாடல் டிராமா கம்பெனி இதுதான் உங்களுக்கு பிரச்சனை இப்ப பிரச்சனை என்னன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டா கேள்வி கேட்டா உங்களுக்கு பல் சொல்ல தெரியாது ஏன்னா உங்களுக்கு நீங்க இன்வால்வ் ஆகல அதுல எதுலையுமே நீங்க இன்வால்வ் ஆகல இந்த நாலரை வருஷத்துல எதுக்கும் நீங்க ஓன்னைஸ் எடுத்துக்கலாம் எந்த ஒரு விஷயத்துக்கும் நான் பொறுப்புங்கிற உணர்வே உங்களுக்கு இல்ல சரி உங்களுக்கு சரி ஒரு ஏஜ் ஃபேக்டர் இருக்கு ஒரு ஒரு உடல்நிலை பிரச்சனை இருக்கலாம் ஏஜ் ஃபேக்டர் எல்லாருக்கும் இருக்கலாம் தப்பு கிடையாது ஆனா துணை முதலமைச்சரா அவங்க பையன் இருக்காருல்ல

பத்து சார் பாராட்டுறீங்களா அப்ப நீங்க வந்து உதநிதி ஸ்டாலினை திட்டணும் வரேன் அவங்கள கேட்குறேன் செந்தில் பாலாஜி திட்டணும் இல்ல எவ்வளவு பெரிய நடந்திருக்கு இந்தியன் பாலிடிக்ஸ் வரலாற்றுலேயே இப்படி ஒரு சோகம் நடந்தது கிடையாது சீன பத்திரிகை வருது அமெரிக்கா பத்திரிகையில வருது உலகமே இந்த சோகத்திற்காக தமிழகத்தை திரும்பி பாக்குறது கரூர் கடும் கடந்தோயரத்துல துபாய் ட்ரிப்பை விட விடுற அளவுக்கு கூட இது உங்களுக்கு முக்கியமா தெரியல அப்படின்னா

மேல போட்ட ஒரு கேஸ் இது எந்த நிலையில போக போது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததா ஆனா கோர்ட் வந்து ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி அமைச்சர்கள் மேல ஐஏஎஸ் அதிகாரிகள் மேல பெரிய உயர் அதிகாரிகள் மேல இப்போ கரண்ட்ல இருக்கிற அமைச்சர்கள் மேல யார் மேல லஞ்ச ஒழிப்பு வழக்குகள் இருக்கோ அதை உடனடியாக எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க இப்போ வேலுமணி விவகாரத்திலேயே வந்து கோர்ட் சொல்லியிருந்த விஷயம் என்ன அப்படின்னா நீங்க ரொம்ப ஸ்லோவா வேலை செய்யறீங்க அதாவது வந்தே பாரத் வந்து எவ்வளோ ஸ்பீடா போகும் அந்த கேஸ் வந்து அந்த மாதிரியான வேகம் வந்து சாதாரண மனிதர்களுடைய வழக்குகளுக்கு எடுத்துக்கிறீங்க ஆனா இவ்வளவு பெரிய ஊழல்வாதிகள் இருக்காங்க அந்த கேஸுக்கு வந்து சாதாரணமாக ஊர்ந்துட்டு போற மாதிரியான செயல்பாடுகள்ல லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்குன்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து கூட்டு வச்சிருக்கு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து கரண்ட்ல இருக்கிற அமைச்சர்கள் எவ்வளவு பெரிய அரசியல்வாதிகள் தலைவர்கள் இருந்தாலும் அந்த கேஸ் இமீடியேட்டாக முடிக்கணும்னு சொல்லியிருக்கு சார் கோர்ட்டை இப்போ இதில் எத்தனை தலைவர்கள் வருவாங்க ஏன்னால் டிஎம்கே ஃபைன்ஸ்னு இப்போ தான் டிஆர் மாடல் அமைச்சர்களும் வருவாங்க இந்த திராவிட மாடல் திமுக ஆட்சியில் ஊழல் வழக்கில் சிறை செல்லுகிற அல்லது ஊழல் வழக்குகளை சந்திக்கிற அமைச்சர்கள் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் போன்ற முன்னாள் அமைச்சர்களாகிறோம் ஊழல் வழக்காலேயே இவங்கள மாதிரியான வழக்குகளை ப்ரெஸ்கிப்டேட் துரிதப்படுத்துவதற்கோ இல்ல மற்ற விஷயங்களுக்கோ நீதிமன்றங்கள் தட் அவ்வளோ ப்ரெஷரை போட்டு நீங்க வந்து பல வழக்குகளில் இவங்க மூடி வச்சாங்க பொன்புடி அவர்களுடைய வழக்காக இருக்கட்டும் இல்ல வந்து பல ஏன் செந்தில் பாலாஜி வழக்கை தான் இவ்வளவு தூரம் இந்த வழக்குகள் எல்லாமே மூடி வைக்கப்பட்ட வழக்குகளை நீதிமன்றம் ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அப்படின்னு சொல்லுவோம் நீதிமன்றம் தலையிட்டு நீங்க வந்து எப்படி இந்த வழக்கை பண்ணீங்க இங்க இருந்து அங்க பண்ணீங்க எப்படி இப்படி கேட்டுதான் ஒரு ஒரு வழக்கையும் உயிர்ப்பிச்சதே ஒழிய உயர் நீதிமன்றம் தலையிடாமல் கீழமை நீதிமன்றங்கள்லயே இது தீர்ப்புகள் வந்துடல ஒண்ணு சார் இந்த ஊழல் வழக்குகளில் மட்டும்தான் உயர்நீதிமன்றங்கள் அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கா அப்படின்னா ஒரு கிட்னி திருடு இன்றைக்கி பாருங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களே கிட்னி முறைகேடுன்றார் இதுதான் திராவிட மாடருடைய வெற்றி அது கிட்னி திருடு இல்லை முறைகேடு தான் சொல்லணும்னு சொ அந்த வாரம் திங்குற மடத்திலே பதிஞ்சிருச்சு கிட்னி திருடு தானே இந்த கிட்னி திருடு வழக்குல எவ்வளவு நீதிமன்றம் கஷ்டப்படுது பாத்தீங்களா கண்டிப்பா ஒரு எஃப்ஐஆர் கூட போடல இப்போ வரைக்கும் அந்த திராவிட ஆனந்தன் கடைசி கட்ட அந்த அந்த கண்ணியில அந்த கிட்னி திருடு அந்த அந்த கொடூரமான அந்த ஊழல்ல ஹியூமன் டிராபிகிங்ல இன்னும் சொல்ல ஸ்டேட் ஸ்பான்சர்ட் ஹியூமன் டிராபிக்ல கடைசி கண்ணி தான் அந்த புரோக்கர் திராவிட ஆனந்தன் திமுக அவர் கூட கைது பண்ணல

எவ்வளவு நீதிமன்றம் கஷ்டப்பட வேண்டியிருக்கு எஸ்ஐ டிஃபார்ம் பண்ணி இந்த அதிகாரியை கூப்பிட்டு அந்த அதிகாரியை கூப்பிட்டு நீதிமன்றத்துடைய அதுக்கு முன்னாடி ஒரு வழக்கில் சிபிஐ போட்டாங்க இந்த கட்டட தொழிலாளியுடைய பொண்ணு வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாங்க அந்த புகார்தாரரையே இன்ஸ்பெக்டர் வந்து என்ன பண்றாங்க நிர்வாகப்படுத்தி அடிக்கிறாங்க நீதிமன்றம் தன் தானாக முன் வந்து வழக்கு எடுத்து அதை சிபிஐரி போச்சு சிபிஐ என்ன பண்ணாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டேன்ட்டாங்க அதுக்கப்புறம் அதே நீதி நீதி அரசர் முன்பு தான் இந்த வழக்கு வந்தது தான் அவர் சிட்டு போடுறாரு

நீங்கள் தமிழ் ஹூ தமிழ்நாடு போலீஸ் அப்படின்னு சொல்லி அதை பற்றி தனியாக புக்கு போடலாம் அவ்வளோ திட்டு வாங்கியிருக்காங்க இந்த நாலரை வருஷத்தில் தமிழ்நாடு போலீஸ் நீங்கள் தமிழ்நாடு காவல்துறையில் இருக்கிற அதிகாரிகள் காவலர்களே புழுங்கி கொண்டிருக்கிறார்கள் சரிங்க சார் இப்போ அவ்வளவு மோசமாக காவல்துறை போயிருச்சு இப்போ கோர்ட் இந்த விஷயத்த சொல்லியிருக்கும் நிலையில் இப்போ டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு அண்ணாமலை அவர்கள் போட்ட அந்த வழக்கில் இப்போ டிஆர் பால் அவர்கள் அந்த கேஸ் வந்து போயிட்டு இருக்கு குறுக்கு விசாரணை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவதூறு அது அந்த குறுக்கு விசாரணை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர் பதினான்கு அவருக்கான டைமிங் வந்து கொடுத்திருக்காங்க குறுக்கு விசாரணை செய்ய இப்போ இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் வந்து லஞ்சம் வாங்கியிருக்காங்க எத்தனை பேர் வந்து ஊழல்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற ஃபைல்ஸ் என்கிட்ட இருக்கு அப்படின்னு அவர் சொல்லிருக்காரு கோர்ட்டு இந்த பக்கம் நாங்க நாங்களே வந்து வாலண்டியரா இந்த கேஸ் எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியும் கேட்டிருக்காங்க அப்போ வந்து அதிகமான ஒரு நெருக்கடி திமுகவுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார் இந்த டிஃபர்மேஷன் கேஸில் வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் பண்ணார் டிஃபர்மேஷன் கேசஸில் அது வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டிங் என்ன அப்படின்னா டிஃபர்மேஷன் கேஸுனா போடுவாங்க ஒரு தடவை நம்ம அப்பியர் ஆகணும் அதுக்கப்புறம் அட்வொகேட்டை வச்சு கேஸ் நடத்தணும் நீங்கள் வந்து கம்ப்ளைனண்ட்டை வந்து அக்யூஸ்டு வந்து கிராஸ் பண்ணலாம் பார்ட்டின் பர்சனாக அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் வந்து ஒரு நியூ ஸ்டாண்ட் ஒரு நியூ ஃபார்முலா இட் ஷுட் பி அப்ரிஷியேட்டபுள் பிகாஸ் வந்து நீங்க இதுக்கு மேல டிஃபர்மேஷன் கேஸ் போறவங்க பயப்படுவாங்க என் கிராஸ் கூப்பிட்டாங்க என்ன பண்றது இல்ல ஆனா டி ஆர் பாலு அவர்கள் கோர்ட்ல இருந்து வந்தப்ப சொல்லி சொன்னாரு ஏர்போர்ட் போறதுக்கு முன்னாடி நான் கேள்விக்கு நான் சொன்னேன் இல்லையா நான் இப்ப கிராஸா வந்து நிறைய கேள்விகள் எல்லாம் கேட்டு அதுக்கு பதில் நான் வச்சேன் இல்லையா அதே மாதிரி பதினாலாம் தேதி அண்ணாமலை கேட்கிறாரான்னு பாக்கலாம் அந்த அளவுக்கு பேசுவாரான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இவரு நேரக்டா பாட்டின் பர்சனா வந்து கேட்கல இவர் வந்து அட்வொகேட் த்ரூ தான் கேட்டாரு ஆமா பட் அண்ணாமலை வந்து பார்ட்டின் பர்சனா வரன்றாரு இல்ல அது அது தெரியுது சார் ஆனா எங்க அட்வொகேட் கேட்ட மாதிரி அதாவது எங்க தரப்புல வச்ச வாதம் மாதிரி அவர் அந்த மாதிரியான கேள்விகள் வைக்கிறாரான்னு பாக்கலாம் அதாவதுங்க அவர் எப்படி டெக்னிக்கலா அட்வொகேட் கேட்கிற அளவுக்கு பார்ட்டின் பர்சனால கேட்க முடியாது அட்வொகேட் கேட்கறது வேற கிராஸ்ல வந்து எங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் சரியா கிராஸ்ல வந்து லீடிங் கொஸ்டின் கேட்காம இருக்கும் அதனால முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி ஐபிஎஸ் சார் நம்ம சொல்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ஐபிஎஸ் வந்து கிராஸ் பண்ணது கிடையாதுங்க ஐபிஎஸ் வந்து கோர்ட்டுக்கு தான் வருவாங்க கோர்ட் ஃபைல் தான் கொடுப்பாங்க கிராஸ் பண்ணுறது அட்வெட் தான் கிராஸ் பண்ணு ஓ சட்டம் தெரியறது வேற எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல நீங்கள் வந்து கிராஸில் வந்து இந்த கொஸ்டினை நீங்கள் நீங்கள் கிராஸ் நிறைய டைம் கிளைண்ட்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா நீங்கள் சரியாகவே கிராஸ் பண்ணல சார்ன்னுவாங்க ஏன்னா அவங்களுக்கு தெரியாது எந்த இன்டென்ஷனில் அட்வொகேட் கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா ஆர்கியூமெண்ட்ஸுக்கு விட்டு விட்டு வைப்போம் அந்த பாயிண்ட்டை கிராஸ் பண்ணும்போதே ஏ இப்போ நான் நான் கிராஸ் பண்ணுறேன்னா என் மைண்டில் என்ன இருக்குன்னா இது வந்து ஆர்குமெண்ட்டில் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் கிராஸ் சக்ஸஸ்ன்னு நினச்சிட்டு வருவீங்க நீங்கள் நான் தான் உங்களை கிராஸ் பண்ணுறேன்னா நான் அட்வொகேட்டே நான் உங்களை கிராஸ் பண்ணுறேன் அஸ் அ கிளைண்ட்டாக நீங்கள் சமயத்தில் என்ன நினைப்பீங்க நாம் பக்காவாக பண்ணிட்டோம் அப்படின்னு நினைப்பீங்க ஆனால் உங்களுக்கே தெரியாமல் நான் லீடிங் அது என்ன சொல்கிறது ஆர்குமெண்ட்ஸுக்கு பாயிண்ட் எடுத்து வச்சுருவேன் புரியுதுங்களா அது வேற அது அந்த ஸ்ட்ராட்டஜின்றது அது வந்து எக்ஸ்பீரியன்ஸில் வர்றது சட் அவர் ஐபிஎஸ் நான் அது இது தானே இல்லைன்னு சொல்லலை இது வேற ஆனா இந்த இந்த ஒரு ட்ரெண்டிங் இருக்கு இல்லையா இது ஒரு நியூ ட்ரெண்ட் என்னன்னா டிஃபர்மேஷன் போறா உட்காந்து இப்ப வன்னி அரிசி என் மேல பேசதாவது ஓராயிரம் ஆவது நான் ஒரு நூறு வழக்கு போடலாம் அவரு இல்லாத கேஸ் எல்லாம் இருக்கு மேட்டர் பேசி வச்சிருக்க ஏன்னா அவங்களோட வேலையா தான் இழுத்து பேசுறது தனி மனித தாக்கத்தில் நடத்துறது இதுல தான் அவங்க அவங்க தான் ஓடிட்டு இருக்கு அந்த பண்றாங்க இப்போ இப்ப அவங்க அவர் என் மேல ஒரு டிஃபர் அவருக்கு என்னன்னா நாம டிஃபர்மேஷன் போட்டோம் நம்ம வீட்டுல உட்காந்துருக்கு போறோம் அவர் வந்து ஒரு தடவை பேர் ஆக போறாரு சரியோ தப்போ ஒரு தடவை அப்பிராயி தான் ஆக்டிசன்ஸ் மேட் அவுட் ஆயிடுச்சுன்னா டிஃபர்மேஷன் நானே உங்க மேலே போடுறேன் சரியோ தப்பு நீ உடவ வந்து அப்பிராயி தான் ஆகணும் உங்களை டிராகன் பண்ண கோர்ட்டுக்கு அழகிச்சிட்டேன் அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷம் இந்த அற்ப சந்தோஷத்துக்கு தான் இவங்கலாம் டிஃபர்மேஷன் போடுறது இந்த திமுக ஆகாரங்க விசிகாக்காரங்க இவங்க எல்லாம் போடுறது இப்போ அண்ணாமலை அதுல என்ன ஒரு கேம் சேஞ்ச் பண்ணாருன்னா எப்பா நீ டிஃபர்மேஷன் போட்டு ஊட்ல உக்காந்துருக்க முடியாது நான் பார்ட்டின்னு பர்ஷனா வந்து கிராஸ் பண்ணும் அட்வகேட் கிராஸ் பண்றது வேற டைரக்ட்டா பார்ட்டியின் பர்சனே வந்து கிராஸ் பண்ணும் ஆ எக்ஸாக்டலி ஃபார்ட்டின் பர்சன்டே வந்து கிராஸ் பண்ணும்போது எடிஆர் பாலு தண்ணீர் தானே ஆகணும் கண்டிப்பாக இப்போ நீங்கள் அந்த இடத்துல அட்வொகேட் கேட்குறதுக்கும் அண்ணாமலை அவர்களே நேராக வந்து கேட்கும் போது நீங்கள் அந்த இடத்துல அதான் சார் நீ அதான் மேடம் நீங்கள் ஆர்கியூமெண்ட்டுக்கான அந்த கிராஸ்ன்றது வேறே நீங்கள் போட்டிருக்கிறதே சும்மா டம்மி கேஸ் தானே இது பெரிய கிரிமினல் ட்ரையல்லாம் நீங்கள் அப்படியே கிரிமினல் ட்ரையலாக நடக்குது நாங்கள் வந்து கிராஸில் போட்டுருக்கிறது சாதாரண டிஃபர்மேஷன் கேஸ் இருக்கிறதுலே லீஸ்ட் ப்ரையாரிட்டி அதான் அதாவது கிரிமினலில் இருக்கிறதுலே செக்ஷன்ஸ்லேயே லீஸ்ட் பிரயாரிட்டி டிஃபர்மேஷன் தான் அது ஒன்றும் அப்படி நீங்கள் பெரிய இந்த கேஸ் கிடையாது புரியுதா அதுல முதல்ல நீங்கள் வந்து டீஃபைம் பண்ணுற மென்சிரியாவில் நீங்கள் அந்த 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 பதிவையோ அந்த பேச்சையோ நீங்க பேசிருக்கீங்களான்றதை ப்ரூவ் பண்ணணும் அது அவ்வளோ லேஸ்ட்ல ப்ரூவ் பண்ணவே முடியாது நீங்க ஒரு விஷயத்த நீங்கள் என்ன டீஃபைம் பண்ணுன்ற இன்டென்ஷனில் போட்டுருவோம் அது மாதிரி ஊறுபட்ட இன்டென்ஷனில் திமுக காரங்க ஆயிரம் டிஃபேம் பண்ணியிருக்காங்க விசியா காரங்களுக்கு பழப்பாக இந்த விஷயத்துல என்ன ஒரு ட்ரெண்ட்ஸ் இப்போ இதுக்கு மேலே டிஃபேமேஷன் கேஸ் போடுறவனுக்கு ஐயோ இவன் பாட்டிங் பர்சனா வந்து நேரடியா நம்மள கிராஷ் பண்ணா என்ன வருது அது மட்டும் இல்ல இந்த கிராஷ் பப்ளிக் டொமைன்ல வரும் கோர்ட் வெப்சைட்ல வரும் அப்ப அத படிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க சோசியல் மீடியாவுல உங்களை கலாய்ப்பாங்க அதெல்லாம் உங்க கண்ணுபடி வந்து போகுமா இல்லையா கேஸ் நடத்துறத அட்வொகேட் பாத்துப்பாங்க அது பிரச்சனை இல்ல இந்த கிராஸ் மட்டுமே இல்ல வேற நிறைய இருக்கு அட்வொகேட் கிராஸ் இருக்கு அது பிரச்சனையே இல்ல அதோட நீங்க சொல்ற மாதிரி இவரு ஒரு ஐபிஎஸ் படிச்சவர் சட்டம் தெரிஞ்சவர் அது இல்லாம வந்து என்ன சொல்றது ப்ரிப்பரேஷன் இருக்கு பட் இந்த ட்ரெண்ட் செட்டிங் இருக்குல்ல அவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மைல்ஸ்டோன் ஸ்டோன் கிரியேட் பண்ற அந்த விஷயத்துல